கோவையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து வருகிறார். அதனை தற்போது காணலாம்.
நம்முடைய எக்ஸ்பிரஸ் ஏற்காடு அங்கே முதலில் இருந்த நேரம் 10 மணி அளவிலே புறப்பட்ட நேரம் ஒன்று. ஆனால் அது இப்போது முன்கூட்டியே செல்வதன் காரணமாக அங்கே பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. காலை 3 மணி அளவிலேயே இங்கே சென்னை சென்று விடுகிறது. அந்த நேரத்தை நீங்கள் மாற்றினால் பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் சொன்னேன். அப்போது அவர் உள்துறை அமைச்சர் அவருடைய லான்ச்சிலே இருக்கின்ற போது, தனியாக இருக்கின்ற போது அதை சொன்னவுடன் அதை குறிப்பிட்டு தாருங்கள் என்று சொன்னார்கள். அதை பரிசீலிப்பதாக சொன்னார்கள். ஆகிய மக்கள் பணி அனைத்தும் செய்வதற்கும் இயக்கம் வலிவு பெறுவதற்கும் உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு அந்த பணிகளை தொடர்ந்து ஆற்றுவேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் என்னோட நன்றியும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. முதலில் என்னோட நன்றியும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. முதலில் என்னோட நன்றியும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. முதலில் என்னோட நன்றியும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. முதலில் என்னோட நன்றியும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. முதலில் என்னோட நன்றியும் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன்.
இத்துடன் இந்த